Om Muruga ASTRO DHARANI YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களுக்கு திருமண வரன் கொடுப்பினை ரகசியங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி அப்படின்னாவே புதன் தோஷம் அங்கே வந்துடுது, புதனினுடைய கர்ம பதிவு அங்கே வந்துடுதுன்னு அர்த்தம். புதன் தோஷம் பெற்ற இந்த குடும்பத்தை, அதாவது புதன் தோஷம் பெற்ற இந்த நபர் தன்னுடைய குடும்ப பின்புலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர்களினுடைய வம்சாவளியில கல்வித்துறையை சேர்ந்தவர்கள், லெக்சரர்ஸ், விரிவுரையாளர்கள், ப்ரொஃபசர்ஸ், பேராசிரியர், ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க இருப்பாங்க. எழுத்துத்துறை, எழுத்து அப்படின்னு வந்துருச்சுனாவே அங்க புதன் உள்ள வந்துடுறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ லிட்ரேச்சர் படித்தவங்க, எழுத்துத்துறை சம்பந்தப்பட்டவங்க, இலக்கணம் படித்தவங்க, பத்திரிகை துறை சம்பந்தப்பட்டவங்க, இல்லை செய்தி தொகுப்பாளர்கள், கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, இது அத்தனையும் புதன் புதனினுடைய பிரிவு. இப்போ புதன் புதனினுடைய காரகத்துவம் இங்க இருக்கு. புதன் தோஷம் பெற்ற இந்த நபருக்கு தன்னுடைய குடும்பத்திலேயே நன்கு கல்வி கற்று இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கல்வி தடை இருக்கவங்க, அதாவது கல்வி வந்து பாதியிலேயே படிக்க முடியாம போனவங்களும் இருப்பாங்க. இப்போ கல்வி அப்படிங்கிற அந்த விஷயம் ஒரே குடும்பத்திலேயே ஒரு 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 நபர் வந்து அதிக அளவிற்கு படித்த டிகிரிகள் பல வாங்கின ஒரு நபராகவும், இன்னொரு நபர் வந்து ரொம்பவே குறைந்த அளவிற்கே படித்து இருக்கக்கூடிய ஒரு நபரும் இருப்பாங்க. இப்போ இந்த புதன்தோஷம் பெற்ற இவருக்கு இவரு இவருடைய அந்த குடும்பத்திலையும் இன்டர்காஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிறது நடந்திருக்கும். சரி, இப்போ இந்த புதன் தோஷம் பெற்ற இந்த நபருக்கு வந்து தன்னுடைய இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து மிதுனம்ங்கிற வீடா வருது. பொதுவா புதன் புதன் வந்து பேச்சாற்றலுக்கு நாவன்மைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் பேச்சாற்றல் நாவன்மை இவற்றுக்கு அத்தனைக்குமே காரகத்துவம் வகிக்கிறாரு. இப்ப இரண்டாம் பாவம் மிதுனம் வீடா வந்துருச்சு. அதுவும் புதனோட ஆஹ் ஆதிக்கம் கொண்ட வீடு தான் மிதுனமும் கன்னியும். இப்ப இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் இப்ப நம்ம ஒருத்தரை போய் பார்க்கிறோம், இல்ல ஒருத்தங்க நம்ம தெருவுலையோ யாரையோ எங்கேயோ வச்சு மீட் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி நலம் விசாரிப்போம். இப்போ அவங்க போனதுக்கு அப்புறம் அவர்களை பற்றின கருத்துக்களையோ புறங்கூறுதல் பண்ணாம விமர்சிக்காம இருந்துட்டா அது ரொம்பவே நமக்கு நன்மையை கொடுக்கும். இப்படி செய்வது, அதாவது அவர்கள் போன பின்பு அவர்களை பற்றி விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது அவர்களினுடைய அந்த குடும்ப உறவுகள் விரிசல், குடும்ப உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, இல்ல வேற யாராக இருந்தாலும் சக ஊழியர்களாக இருந்தாலும் இந்த கருத்துக்களை விமர்சனம் செய்வது அவர்களுக்கு மிகுந்த ஒரு இடைஞ்சலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவங்களை சார்ந்த கருத்துக்கள் என்னைக்குமே விமர்சி விமர்சனத்திற்கு உள்ளாகும் பொழுது அது வெகு விரைவிலேயே வந்து அவர்களை போய் சென்றடைஞ்சிரும். யாருன்னா யாரை பத்தி சொல்றோமோ அவர்களை. ஏன்னா மிதுனம்ங்கிறது காற்று ராசியா போயிருது. இந்த ரிஷபத்துக்கு இரண்டாம் வீடா வர்றது மிதுனமாகவே இருக்கிறதுனால இது ஒரு காற்று ராசி. வெகு விரைவில் போய் நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் அவர்களை போய் சேர்ந்துரும். அப்படிங்கிறதுனால நீங்க வந்து பாசிட்டிவாவும் சொல்ல வேண்டாம், நெகட்டிவாவும் சொல்ல வேண்டாம். உங்க கருத்துக்களை நீங்க வந்து குடுமான வரைக்கும் ஆஹ் விமர்சிக்காமல் அதை தவிர்த்து விட்டு இருப்பது நல்லது. இப்போ ரிஷபத்துல உங்களுக்கு சந்திரன் உச்சம். அதே போல ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு சொந்தமான ஒரு நட்சத்திரம். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது வந்து உணவு சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியவர், காரகம் வகிப்பவர். தாயாருக்கும் மாத்திருக்காரகன் அப்படிங்கிறதுனால உங்களினுடைய தாயார் ரிஷப ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுடைய தாயாரினுடைய சுகத்திலையும் ஆரோக்கியத்திலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்க கொஞ்சம் அக்கறையும் அன்பும் வெளிப்படுத்தும் போது அது உங்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும் விதமா இருக்கும். அதே போல சந்திரன் வந்து உணவு நீர் சம்பந்தப்பட்டவங்க, தாய்மை பேறு அடைந்த அனைத்து பெண்களுமே சந்திரனினுடைய அம்சம்தான். அப்போ rishabam அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு சொந்தமான வீடு உம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து பெண்கள், அதாவது தாய்மை பேறு அடைந்த பெண்களுக்கு இவர்களால முடிந்த ஏதேனும் ஒரு சில உதவிகளை, கைங்கரியங்களை அவ்வப்போது செய்துகிட்டே வரும் பொழுது இவங்களுடைய தன பிராப்தம் அதிகரிக்கிறதுக்கு உதவியா அமையுது. ஆஹ் நான்காம் பாவம் அப்படிங்கிறது வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம். இப்ப இந்த வீடு, நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னா நம்முடைய பொருளாதாரம் அப்படிங்கிறத ரொம்பவே இவங்க கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம நம் கைக்குள் இருக்கக்கூடிய ஒரு தொகை, நம் பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பட்ஜெட்டை எல்லாம் எப்படி என்ன ஏதுன்னு விசாரிக்காமையே தேவைகள் அதிகமா இருக்கு, ஆசைகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் காரணமா வச்சுக்கிட்டு நம்ம அகலக்கால் வைத்து போய் அந்த பொருளாதாரத்தையே கவனத்துல வச்சுக்காம போயிட்டோம்னா அப்ப கடன் வாங்க வேண்டிய நிலைமை அங்க வந்துரும். கடன்களை கூடுமான வரைக்கும் தவிர்த்துடுறது நல்லது. வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல மனை, காலி மனை வாங்கி அதுல நான் வீடு கட்டிக்க போறேன் அப்படின்னாலும், இல்ல பத்திரம் சார்ந்து, ஆஹ் இல்ல வேற வாகனங்கள் சார்ந்து, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையிலையும் உங்களுக்கு வந்து புதன் ஆஹ் கடன் கடனோடு தொடர்பு இருக்கிறதுனால பொருளாதாரத்தை கருத்துல வச்சுக்கிட்டு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வரவு எவ்வளவு அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி செலவு திட்டங்களை வகுத்துக்கிட்டு அந்த வீடு கட்டுவதற்கு தேவையான பட்ஜெட் பிளான் போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அமைத்து கொள்ளும் பொழுது பொருளாதார சிக்கல்ல போய் மாட்டிக்காம தவிர்த்திடலாம். இது நாலாம் பாவத்திற்கு. இதே நீங்க ஐந்தாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து காலபுருஷனுக்கு மேஷத்துக்கு ஆறாம் பாவமா வருது. ஆறாம் பாவம் உத்தியோகத்தை சொல்லக்கூடிய பாவம். இப்போ உத்தியோகம் அப்படிங்கிறது இந்த புதன் தோஷம் கொண்டவருக்கே எப்பயுமே உங்களுக்கு புத்தி கூர்மையும் சிந்தித்து செயல்படும் ஆற்றலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ உங்களுடைய சிந்தனை ஆற்றலும் புத்தி கூர்மையும் வெளிப்படும் அந்த தருணத்திலேயே கூடவே உங்களுக்கு எதிர் எதிரிகளினுடைய அந்த தொல்லையும் ஆஹ் இருக்கு. அந்த தொல்லைகளை எல்லாம் நம்ம எப்படி தவிர்த்திடலாம் அப்படின்னா, உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ வரக்கூடிய நபர் உங்களை எப்பயுமே மோட்டிவேட் செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க, என்கரேஜ் படுத்துவாங்க. அவர்களுடைய ஆர்வம் ஆர் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆர்வமும் உற்சாகமும் உங்களுடைய திறன்களை நீங்க வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த திறன்கள் உங்களை உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கணித திறமையாகட்டும், இல்லை தனிப்பட்ட திறமை, ஜோதிடம் போன்ற வானசாஸ்திரம் போன்ற திறமைகள் எல்லாம் ஒருங்க இருக்க பெற்றவங்க. உங்கள் உங்களால வந்து கை வேலைப்பாடுகளை அதிகமா செய்ய முடியும். கணக்கு சார்ந்த திறமைகள் இருக்கும். அப்போ இந்த திறமைகள் சார்ந்து உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி அடையாளப்படுத்தி கொண்டு வரும் பொழுது அது ஒரு சாதனைகளை செய்யும் அளவிற்கே கொண்டு போகும். ஆனா இந்த எதிரிகளின் தொல்லை வந்து அவ்வப்போது இருக்கதான் செய்யும். அதையெல்லாம் நீங்க வந்து மன அதை பார்த்து நீங்க மனச்சோர்வு அப்படிங்கிறத அடையாம அதை முறியடிக்கக்கூடிய அந்த நடைமுறை வழி சாத்தியக்கூறுகளையும் நீங்க வந்து ஏற்படுத்திக்க தான் வேணும். ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது வந்து அறிவு கூர்மை புத்தி கூர்மைக்கு உள்ள வீடு. இது காலபுருஷனுக்கு ஆறாம் பாவமா வர்றதுனால புதன் வந்து புத்திக்கு அதிபதியாகவும் இருக்கிறதுனால நீங்க வந்து உங்களுடைய புத்தி கூர்மையை அறிவு ஆற்றலை வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நிலை வந்து அங்க வரும் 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 வர்றதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கும் பொழுது அந்த தொல்லைகளை கண்டு மனச்சோர்வு அடையாதீங்க அப்படிங்கிறத இங்க நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா கல்வி, கல்வி சார்ந்த நிலைமை. கல்வி வந்து உங்களுக்கு எப்பயுமே நான் ஒரு கல்விக்கான திட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி நல்ல நிலைமையில இருக்கு. ஆனாலும் நம்ம உயர்கல்வி கற்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு. ஆஹ் ப காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் பாவமா வரக்கூடியது வந்து வெளிநாட்டு பயணங்களோட தொடர்புடைய விஷயங்கள். அதாவது ரிஷபத்திற்கு பன்னிரெண்டாம் விட மேஷம் வருது. மேஷம் வந்து உங்களுக்கு மற்றவர்களுக்காக பயன்படுத்தும் பொழுதுதான் அது நமக்கு பயன் தரும். ஆனா நீங்க வந்து உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து நான் வெளிநாடு போய் படிக்கிறேன், இல்ல வெ வெளிநாட்டுல போய் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்றேன் அப்படின்ட்டு அந்த நிலைமையெல்லாம் இருக்கும் பொழுது அது வந்து உங்களுக்காக ஒரு சேவையா இருக்கும் பொழுது உங்களுக்கு பயன் கொடுக்காது. அதே நீங்க ஒரு கம்பெனியில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதுல வந்து நான் போலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன், அவங்க தான் என்னை வந்து புஷ் பண்ணி அனுப்புறாங்க அப்படிங்கும்போது அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அவங்க தான் உங்களை படிக்க வைக்கிறாங்க, ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து அவங்க உங்களுக்கு ப ஒரு கம்பெனியோ ஒரு நிறுவனமோ ப உங்களுக்கு வந்து ஒரு படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணி அதை நீங்க பயன்படுத்திக்க முடியும். இப்படி பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய அந்த இத விஷயங்கள் வந்து உங்கள் நீ நீங்க தனிப்பட்ட முறையில ஸ்டெப் எடுக்கும் பொழுதுதான் அது பயன் தராம இருக்கும். அதுவே அடுத்தவர்கள் உங்களுக்கு உதவி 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 செய்யும் பொழுது அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆஹ் இப்போ ஏழாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உம் சூரிய தோஷமும் சந்திர தோஷமும் பெற்ற ஒரு குடும்பத்திலிருந்து உங்களுக்கு வரன் வாய்ப்பு வரும். சூரிய தோஷம் அப்படின்னாவே நான் முன்பே சொன்ன மாதிரி மருத்துவத்துறை, மருத்துவம் சார்ந்த துறை. அதே போல சந்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உணவு நீர் சம்பந்தப்பட்ட துறையா இருந்தாலும் இங்க வந்து மரு மெடிக்கல் ஷாப் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சந்திரனோட சம்பந்தப்பட்டது. நர்ஸ் நர்ஸ் சம்பந்தப்பட்ட வேலைகள் இது இது அத்தனையுமே சந்திரனோட சம்பந்தப்பட்டது. சூரியன் அப்படிங்கிறது வந்து நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இது நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்கும். அப்போ சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ், ஹெச்ஆர் இது போன்ற துறைகள்ல இருக்கக்கூடிய நபர், இவ இந்த துறைகள்ல இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பின்புலத்துல இருந்து தான் உங்களுக்கு ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கக்கூடிய ஒரு நபர் வருவாங்க. அப்படிங்கிறதுனால அந்த கர்ம பதிவு சார்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணையோ ஆணையோ உங்களுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்து வெகு விரைவில் திருமணம் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.